ஒசூர் புதிய வசந்தியில் அமைந்துள்ள ஸ்ரீ பர்வத வர்தினி ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் மகா கும்பாபிஷேகம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதி மிக சீரும் சிறப்பாக மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதால் பக்த கோடி ஜனங்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. இந்த கோவில் ராமலிங்கேஸ்வரர் கோயில் இந்த அரச மரத்து அடியிலே பல நூறாண்டு காலமாக இந்த கோயில் உள்ளது. அதை நாங்கள் இப்பொழுது புதிதாக புதிதாக கோயிலை உருவாக்கியுள்ளோம். ஆகையால் தயவு செய்து அனைவரும் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு நோய் நொடி இல்லாமல் ஊர் செழிக்க, இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே அனைவரும் நோய் நொடி இல்லாமல் விவசாயம் செழிக்க, பொருளாதாரம் பெருக, விவசாயம் பெருக, அனைத்திலும் முன்னேற அனைவரும் கேட்டுக்கொண்டு இந்த யாகத்தில் சிறப்பு யாகம் மிக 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 சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. யாகத்தில் கலந்து கொண்டு உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் வேண்டினால் ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் உடனடியாக உங்களுக்கு கோரிக்கை வைத்தால் அனைத்தும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதே போன்று பிள்ளைகள் இல்லை என்றாலும் சரி, உங்களுக்கு எதுவாக என்றாலும் சரி, நீங்கள் மனதார வேண்டிக் கொண்டு ராமலிங்கேஸ்வரரிடம் நீங்கள் எடுத்து கூறி மனதார வேண்டுங்கள். உங்களுக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். இரு அவர் இன்னொரு
பொதுமக்கள் அனைவருக்கும் அன்பான பணிவான வணக்கங்கள். ஒ- வச- ஒசூரில் இருக்கக்கூடிய வசந்த நகரில ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் வருகின்ற இருபத்தி ஆறு புதன்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை வரை நடைபெற உள்ளது. அ- இந்த கோயில் பழமை வாய்ந்த கோயில். அதையெல்லாம் இடித்து தள்ளிவிட்டு புதிதாக கட்டுமான பணி செயல்படுத்தி இருக்கிறோம். ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரருடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த கும்பாபிஷேக விழாவில் வந்து எல்லோரும் பிரார்த்தனை செஞ்சு இங்கே ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சு இருக்கிறோம். அதுக்கு எல்லாரும் உங்களுடைய ஒத்துழைப்பு கொடுத்து அமைதியாக இந்த விழாவை சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு விழா குழுவினர் சார்பாக நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓம் நம சிவாய.